ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் உனக்கானது ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஏனென்றால் உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. புரிகிறதா? அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான மகிழ்ச்சி நிறைய காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கப் போகிறாய், மகிழ்ச்சியோடு தான் இருக்கப் போகிறாய். அப்படித்தான் இந்த சாயப்பா உன்னை வைக்கப் போகிறேன். அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே இதோ உன் வீட்டில் நடக்கத் துவங்கப் போகிறது. இப்பொழுது மகிழ்ச்சிதானே என் செல்லமே? எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்ட தான் இருக்கிறது. ஆகவே நடக்கப் போகிற உண்மையான விஷயங்கள் தான் உனக்கு இந்த சாயப்பா அருள்வாக்கா இத்தனை நாள் சொல்லி கொண்டிருந்தேன். என் வார்த்தைகள் வெறும் பேச்சுக்காக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு என்னிடம் நீ முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கப் போகும் நாள் இதோ நாளை சனிக்கிழமை. நிச்சயமாக அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. அப்படி இருக்கும் நீ என்னிடத்தில் என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து விடாதா சாயப்பா, ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீர்களா எனக்கு என தினமும் ஏக்கத்தோடும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் தானே. இதோ உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ உன் சாயப்பா வந்துவிட்டேன். ஆம் செல்லமே, எனக்கு இனி நல்லது நடக்குமாங்கிற கேள்வியே உன் மனதிலிருந்து தூக்கி முதலில் எறிந்துவிடு. நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்குது என்று சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. தைரியமாக எல்லாவற்றையும் செயல்பட்டாலே வெற்றி உனக்கானது நிச்சயமாக வந்து உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். பிறகு உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டி விடுவேன். இதோ உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை உண்டாக்கப் போகிறேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ நிச்சயமாக இருக்காது.
உன் வாழ்வில் மிக சிறந்த முன்னேற்றமாகத்தான் இருக்கும். இழப்புகளை தாண்டி அதன் வலிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு தருகிறேன். வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன், நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன் இந்த சாயப்பா. ஏனென்றால் நான் எந்த இடத்திலும் வாக்கு மீற மாட்டேன், தவற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும், வேண்டியபடி நடக்கும். ஏனென்றால் என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிற்கதியாக இருக்க விட மாட்டேன் இந்த சாயப்பா. ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்ப வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். புரிகிறதா? அதைத்தான் அடிக்கோடிட்டு சொல்கிறேன். நீ எடுக்கும் முடிவுகளால் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் இருக்க வேண்டும். தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமப்படுத்திக்கோ. அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக முதலில் நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. ஆகவே நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். நம்பு என் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதை எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தருவேன். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். ஏன், ஐந்தறிவு படைத்த மிருகங்களுக்கும் கஷ்டங்கள் வருகிறது தான். அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்கிறார்கள். தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போகிறார்கள். ஆம் செல்லமே, இனி நீதான் முடிவு எடுக்க வேண்டும். இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று. ஆகவே உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் என் செல்ல பிள்ளையே உன் லட்சியத்தை பற்றி உன்னால் சிந்திக்க முடியும். நான் உன்னுடன் கைபிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ்மனதில் அறிவுறுத்து கொண்டிருப்பதை நீ உணர்கிறாயா? அதை உணர்ந்தாலே போதும். இந்த வித்தியாசத்தை உணர்கிறாய் என்றால் இப்போது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே என்னை நம்பி வந்த என் பக்தனை யாரையும் நான் ஏமாற்றுவது கிடையாது.
அவர்களுக்காக நான் நிச்சயமாக நல்லது செய்யத்தான் இந்த சாயப்பா காத்திருக்கிறேன். சில இடங்களில் என்னையே எல்லோரும் திட்டுகிறார்கள் என்றால் ஏன்? நீ செய்த கர்ம வினைகளால் தான் உனக்கானதை எல்லாம் சரிவர செய்யாமல் நடக்காமல் இருக்கிறது என்று நீ முதலில் நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். தோல்விகளை சந்திக்கும் பொழுது மனம் தளர்ந்து விடக்கூடாது. அதே நேரத்தில் இன்பம் வரும்போது நீ மனம் மாறிவிடக்கூடாது. சந்தோஷத்தில் மனப்பக்குவம் வேண்டும். அந்த சந்தோஷத்தை தலையில் ஏற்றிவிட்டால் தனக்கணம் வந்துவிடும். ஆகவே வெற்றியை அடக்கத்துடன் ஏற்றுக்கொள், சந்தோஷத்துடன் நீ இருப்பாய். நாளை சனிக்கிழமை காலையில் உனக்கானது நல்லதான அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஆம் சொல்லமே, இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக போய்விட்டது. நாளைய பொழுதும் நல்ல பொழுதாக விடியப் போகிறது. பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இன்று நடந்த எல்லாவற்றுக்கும் எனக்கு நன்றி சொல்லிவிட்டாய். நாளைய பொழுது நடக்கும் இருக்கும் அதிசயங்களுக்கு நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்வாய். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும் உன்னிடத்தில். ஆகவே அதற்காக இந்த சாயப்பா பக்கபலமாய் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் உனக்கு பாதுகாப்பு வளையமாக நான் இருப்பேன். மனம்போல் வாழ்க்கை அமையப் போகிறது. உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தது. என் நெற்றியின் ஒளியை தொட்ட நேரத்தில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கானது நல்லதாகத்தான் நாளைய பொழுது ஆரம்பமாக போகிறது. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.